இன்பமும் துன்பமும் அவரவர் எண்ணப்படியே. ஒரு சிறுகதை. மனசு செம்மையாக இருந்தால் எல்லாம் செம்மையாக இருக்கும். அது மாதிரி இன்பமும் துன்பமும் அவரவர் எண்ணப்படியே தான் இருக்கும். மாமதுரையில் ரத்தினம் என்னும் ஒரு பலசரக்கு வியாபாரி இருந்தார். அவருக்கு மேகலா, கமலா என்று இரு பெண்கள் இருந்தனர். மேகலா மூத்தவள், கமலா இளையவள். ரத்தினம் இருவருக்கும் உரிய பருவம் வந்தவுடன் முறைப்படி திருமணம் செய்து வைத்தார். சில வருடங்கள் கழிந்தன. தன் மகள்கள் இருவரும் எப்படி வாழ்கிறார்கள் என்று தெரிந்து கொள்ள அவர்களை பார்த்து வர திட்டமிட்டார். முதலில் மூத்த மகள் மேகலா வீட்டிற்கு சென்றார். அவரது வீட்டுக்காரர் ஒரு விவசாயி. எவ்விதம் இருக்கிறார் என்பதை அறிய விரும்பி, மேகலா, உங்களது வாழ்க்கை எப்படி அம்மா போய்கொண்டிருக்கிறது என்று கேட்டார். அப்பா, எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, நாங்கள் நன்றாகத்தான் வாழ்ந்து கொண்டு வருகிறோம் என்று பதில் சொன்னாள் மேகலா. வயலில் நெல் பயிரிட்டிருக்கிறோம், விளையும் பருவத்தில் இருக்கிறது. ஒரு மழை பெய்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும், அதனால் நல்ல லாபம் கிடைக்கும். ஒரு வாரத்திற்குள்ளே நல்ல மழை பெய்யணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறோம் என்றாள். அதனை கேட்டு அப்படியா என்று சொல்லிவிட்டு ரத்தினம் தனது வீட்டிற்கு திரும்பினார். சில நாட்கள் கழித்து இளையமகள் கமலா வீட்டிற்கு சென்றார். கமலாவின் கணவர் செங்கல் சூளை வைத்திருந்தார். கமலா, உங்களுடைய வாழ்க்கை எப்படியம்மா போய்கொண்டிருக்கிறது என்று கேட்டார். அதற்கு கமலா, அப்பா, பெரும் அளவிற்கு செங்கற்களை தயார் செய்து காய வைத்திருக்கிறோம். 2-3 நாட்களில் சூளை போட்டாக வேண்டும். சூளை போட்டு எடுப்பதற்குள் மழை வராமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுளை வேண்டிக் கொண்டிருக்கிறோம். மழை வந்துவிட்டால் பெரிய நஷ்டத்தை உண்டாக்கிவிடும் என்று கமலா கூறினாள். இரு மகள்களின் வித்தியாசமான எண்ணங்களை நினைத்தார். கடவுள்தான் இதற்கு விடை கூற வேண்டும் என்று தமது வீட்டிற்கு திரும்பினார் ரத்தினம். கதை சொல்லும் உண்மை: உலகத்தில் மக்களுக்கு ஒரே மாதிரியான எண்ணமும் விருப்பமும் இருக்காது. ஒருவர் நன்மை என கருதும் ஒரு விஷயம் மற்றவருக்கு கெட்டதாக இருக்கும். ஒருவர் கசப்பு என்று முகம் சுளிக்கும் ஒன்று மற்றவருக்கு இனிப்பாக இருக்கும். அதனால் உலகத்தில் ஒவ்வொருவரும் எந்த விஷயத்திலும் சுயநலத்தோடு செயற்படக்கூடாது, பொது நலத்தோடு பார்த்து செயல்பட வேண்டும். கதை இனிதே முடிவுற்றது. வீடியோவை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.